உயில் எழுதினால் ஏதேனும் அசம்பாவிதம் நேர்ந்துவிடும் என்ற ஒருவித அச்சமே இந்தியர்கள் மத்தியில் பலர் உயில் எழுதுவதை தவிர்ப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் உயில் எழுதாமல் மரணம் நிகழும் போது அசையும் சொத்துகள் மற்றும் அசையா சொத்துகள் தொடர்பாக பல பிரச்சனைகள் உருவெடுக்கும் என்கிறார் வழக்கறிஞர் பாலசுப்ரமணியம் செல்வம். உயில் எழுதாமல் இறக்கும் போது சம்பந்தப்பட்டவரின் சொத்துகள் அனைத்தும் 1958ஆம் ஆண்டு பகிர்ந்தளிப்பு சட்டத்தின் கீழ் பெற்றோர், உடன்பிறப்புகள், கணவன், மனைவி, பிள்ளைகள் ஆகியோரை உட்படுத்தி பகிர்ந்தளிக்கப்படும். இந்நிலையில் தங்களின் மரணத்திற்கு பின்னர் சொத்துக்களை யார் அனுபவிக்க வேண்டும் அல்லது யாரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் எனும் எண்ணம் ஈடேறாமல் போவதாகவும் பாலசுப்ரமணியம் கூறினார்.
சட்டம் பிரகாரம் டிஸ்ட்ரிபியூஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்குது. அது பிரகாரம் வந்து அந்த சொத்தை வந்து பிரித்து கொடுப்பாங்க. அது மனைவிக்கு 50%, மீதி சொச்சம் வந்து குழந்தைங்களுக்கு, அந்த இறந்தாரோட தாயாருக்கு, தந்தையாருக்கு. பிற்பாடு தான் இவங்கெல்லாம் இல்லாத பட்சத்தில் தான் அண்ணன் தம்பிக்கு போகும். அது வந்து இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆக்டோட ஃபங்க்ஷன். ஆனால் அதை தவிர்த்து வேறு பிரச்சனை என்னென்னா, அந்த சொத்து வில் இல்லாத பட்சத்தில் யார் வந்து அதை வந்து ஒரு தர்மகர்த்தாவாக இருந்து அந்த சொத்து அந்த பொறுப்பெல்லாம் பொறுப்பு எடுத்து அந்த சொத்துக்கெல்லாம் வந்து பிரித்து கொடுக்குறது யார் எடுத்துக்குவா? அதுதான் சொல்லுவாங்க. அவங்களோட ஃபங்க்ஷன் தான் எக்ஸிக்யூட்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டர். இவங்க இல்லாத பட்சத்தில் யார் இந்த பொறுப்பு எடுத்துக்குவா? ஸோ அப்போ தான் ப்ராப்ளம் வரும் குடும்பத்தில்.
உயில் எழுதாமல் சம்பந்தப்பட்ட சொத்துக்களை நிர்வகிப்பதில் போட்டி நிலவும் போது மன வருத்தங்கள் அதிகமாகி முடிவில் அது பெரிய பிளவை ஏற்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதே வேளையில் உயில் எழுதாத ஒருவரின் வங்கி சேமிப்பு தொகையை அவரின் இறப்புக்கு பிறகு குடும்ப உறுப்பினர்கள் அப்பணத்தை சுலபமாக பெற்றுக்கொள்ள முடியாது. மாறாக நிர்வாக உரிம பத்திரத்தின் மூலமாகவே அவர்கள் அதற்கு விண்ணப்பிக்க முடியும். அதிலும் குறிப்பிட்ட காலத்திற்குள் அப்பணத்தை பெற்றுக்கொள்ளாவிடில் அது கோரப்படாத பணப்பதிவில் சேர்ந்துவிடும் என்றும் பாலசுப்ரமணியம் விவரித்தார்.
குடும்பத்தினாரோ அவருக்கு வந்து சொந்த பந்தங்கள் இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த பணம் வந்து வங்கி வந்து ஒரு 2 வருஷம் கால அவகாசத்தில் இல்லை 3 வருஷத்தில் வந்து ரிஜிஸ்டர் ஆஃப் அன்கிளைம் மணிக்குன்னு அனுப்பிடுவாங்க. அது ஒரு இலாக்கா இருக்குது. உங்கள் பணம் வந்து இறந்து போனார்ல, அவரோட பணம் அங்கே போயிருக்கும். அது இறந்து போகணும் கூட இல்லை, யார் யார் பணம் வந்து நீங்கள் வங்கியிலையோ எங்கெங்கேயோ நீங்கள் வச்சுருக்கீங்களே, மீட்டில் வச்சிங்களே, அதை வந்து அந்த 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 டிபார்ட்மெண்ட்டுக்கு இலாக்கா அனுப்பிடுவாங்க. அதோட இலாக்கா பேர் வந்து ரிஜிஸ்டர் ஆஃப் அன்கிளைம் மணி. பெரும்பாலும் நம்ம ஆளோட காசு தான் ரொம்ப இருக்குது. ஏன்னா இது யாருக்கும் இந்த விவரம் தெரியாது.
உயில் எழுதாவிடில் சட்ட விதியை பின்பற்றி அரசாங்கமே குடும்ப உறுப்பினர்களுக்கு அதை பிரித்துக் கொடுக்கும். ஆனால் அந்நடவடிக்கை முழுமை பெறுவதற்கு சில மாதங்கள் வரையிலான கால அவகாசம் தேவைப்படலாம். அச்சமயத்தில் சொத்துக்களை கூடுதலாகவோ அல்லது மற்றவர்களை காட்டிலும் அதிகப்படியாகவோ பெறுவதற்கு தனிப்பட்ட நபர்கள் எவ்வகை காரணங்களை முன்வைத்தாலும் அது அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதையும் பாலசுப்ரமணியம் கோடிக்காட்டினார். எனவே 18 வயதிற்கு மேற்பட்ட ஒருவர் தம்மிடம் இருக்கும் சொத்துக்களை உயில் மூலமாக எழுத முற்படலாம் என்று அவர் ஆலோசனை கூறினார். சொத்துகளின் மதிப்பு அதிகரிக்கும் வேளையில் அவ்வப்போது அதை மாற்றி அமைக்கவும் மறக்கக்கூடாது. உயில் எழுதுவதை ஒரு வழக்கறிஞர் மூலம் சட்டப்படி மேற்கொள்வதோடு அந்த உயில் பத்திரம் இருக்கும் இடத்தையும் குடும்பத்தில் இருக்கும் யாரிடமாவது தெரிவித்திருக்க வேண்டியதும் மிகவும் அவசியமானது என்று பாலசுப்ரமணியம் கூறினார்.